மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் மாநகராட்சியில் மீண்டும் சொத்து வரி மற்றும் பாதாள சாக்கடை கழிவு நீர் கட்டண உயர்வு சம்பந்தமான தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென அதிமுக மாமன்ற கொறடா மந்திரமூர்த்தி பேசும்பொழுது பேசவிடாமல் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
நீங்க அடுத்த அடுத்தது போங்க, அடுத்தது போங்க.
வரி உயர்வு நீங்க பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
நான் ஒரு நிமிஷம், நான் சொல்றதை நீங்க கேட்டுட்டு பேசணும்.
இந்த வரியை நீங்க
இல்ல, மூணு நிமிஷம் மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு. நீங்க வந்து ஒரு
தூத்துக்குடி மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் மற்றும் பட்ஜெட் கூட்டம் வியாழக்கிழமை அன்று கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். ஆணையர் மதுபாலன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சி கொறடா மந்திரமூர்த்தி பேசும்பொழுது மாநகராட்சி ஆறாவது தீர்மானம் மீண்டும் சொத்து வரி மற்றும் பாதாள சாக்கடை கழிவுநீர் கட்டணம் உயர்வு சம்பந்தமாக தீர்மானத்திற்கு மறுபரிசீலனை செய்யக்கோரியும் தூத்துக்குடி மாநகராட்சி ஐம்பத்தி ஓராவது வார்டு அதிமுக வார்டு என்பதால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்றது எனவும் வீர நாயக்கன்தட்டு, முடுக்குக்காடு, காதர் மீரான் நகர், இந்திரா நகர், திரு வி க நகர் ஆகிய பகுதிகளில் சாலை வசதி, தெரு விளக்கு வசதி மற்றும் மாநகராட்சியில் உள்ள உள்கட்டமைப்பு வசதிகளை செய்து தரக்கோரி தொடர்ந்து கோரிக்கை வைத்த பொழுது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் பேச விடாமல் அமளியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேச விடாமல் வலுக்கட்டாயமாக இழுத்து உட்கார வைத்தனர். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க அடுத்த அடுத்தது போங்க, அடுத்தது போங்க.
வரி உயர்வு நீங்க பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
நான் ஒரு நிமிஷம், நான் சொல்றதை நீங்க கேட்டுட்டு பேசணும்.
இந்த வரியை நீங்க
இல்ல, மூணு நிமிஷம் மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு. நீங்க வந்து ஒரு கருப்பு போட்டு
நீங்க வந்து நானும் ஆதரவாளர்கள் தெருவிளக்கு பகுதி சபா கூட்டத்தில் மனு கொடுத்துருக்கேன், பொதுமக்கள் முகாம் மனு கொடுத்துருக்கேன். அப்புறம் நாலு ஆண்டு ஆயிடுச்சு, ஒரு தெருவிளக்கு கூட எனக்கு அமைச்சு தரல. அது மாதிரி முழுக்கு காலம் வீரநகர் சாலை இந்த தொகுதியிலேயே சாலை வசதி எனக்கு ஏற்படுத்தி தர ஏற்படுத்தி தரல. நம்ம இந்திரா நகர் திருவிழா இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு வந்து அங்கன்வாடி மையம், பச்சிளம் குழந்தைங்க படிக்கிற அங்கன்வாடி மையம் வீரநாயக்கர் இல்லை, நம்மளுடைய எங்க இந்திரா நகர் திருவிழா பகுதியில இல்லை. அதையும் நான் பலமுறை உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கேன். இந்த மாதிரி தொடர்ந்து என்னுடைய ஐம்பத்தி ஒன்னாம் வார்டு அதிமுக வார்டுங்கிறதுனால நீங்க வந்து என்னுடைய வார்டை ஏதாவது புறக்கணிக்கிறதா இருந்தா
இல்ல
என்னுடைய வார்டு
ஏங்க சுரேஷ், ஒரு நிமிஷம், நான் சொல்றேன்.
என்னுடைய வார்டு மக்கள் உங்களை வந்து அவங்க சட்டமன்றத்துல சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே உங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க. இதுல உள்ளாட்சியில தான் இருந்தாங்க.
நான் உங்களுக்கு உட்காருங்க ஒரு நிமிஷம்.
அதனால அந்த என்னுடைய வார்டுக்கு தேவையான அத்தனை வசதிகள் நீங்க அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை முதல் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னோட வார்டு வார்டு
இல்ல, இல்ல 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 சுரேஷ், சுரேஷ், நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். அவ்வளவுதானே? மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு ஐம்பத்தி ஒன்பதாம் மாமன்ற உறுப்பினர் நல்லாவே தெரியும். கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சது அதிமுக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.